நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் ஸ்மூத் எட்ஜும் ரீடட் எட்ஜும் உள்ள இரண்டு காயின்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல காமராஜர் காயினை பார்த்துருவோம். காமராஜர் காயினை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ரேர் அண்டு ஸ்கேர் அதை பற்றி தான் போட்டிருக்கேன். ரீடட் எட்ஜை பற்றி நான் விரிவாக சொல்லலை. இதில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கல்வி தந்தையான காமராஜர் நமக்காக நிறைய நன்மைகள்லாம் செஞ்சுருக்காரு. அதில் ஒன்று மதிய உணவு திட்டம். நிறைய பேர் படிக்கிறதுக்கு சிறந்த முகாந்திரமாக அமைஞ்சது அந்த செயல்தான். அப்போல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதுக்காகவே ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. அது மாதிரி தான் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் 1903 பிறந்தார். 1975 மறைஞ்சார். அவரோட நினைவாக தான் இந்த நாணயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. 6 கிராம் எடை, ரவுண்டு ஷேப்பு, காப்பர் நிக்கலில் செஞ்சது. இதில் வந்து ரெண்டே ரெண்டு மினிட்டில் தான் அடிச்சிருக்காங்க. ஒன்று வந்து மும்பை மின்ட்டு, அடுத்தது வந்து ஹைதராபாத் மின்ட்டு. இந்த ரெண்டு மின்ட்லேயும் வந்து மும்பை மின்ட்டு கொஞ்சம் ரேரானது. அது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா பத்திரமா வச்சுருங்க. அது யூஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா 700 ரூவாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் போகும். அடுத்தது ஹைதராபாத் மின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஸ்கேரு ஒரு 100 ரூவாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகும். அதை விட இது வந்து ரீடட் எட்ஜில் வந்திருக்கு. பாருங்கள், காட்டுறேன். ரீடட் எட்ஜு ஹைதராபாத் மின்ட்டில் தான் ரீடட் எட்ஜு அடிச்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 200 ரூவாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் போகும். இதெல்லாம் உங்கள் கையில் வந்தால் எடுத்து வைங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே விளக்க வீடியோ போட்டிருக்கிறதுனால காமராஜரை பற்றி இதோடு நிறுத்திக்குவோம். நாம் அடுத்தது 2000த்தில் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் காயினை பற்றி பார்ப்போம். சொல்ல மறந்துட்டேன், நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நமது நாட்டின் முன்னாள் முதல்வர் என்பது பெருமைக்குரிய விஷயம். 1992லேருந்து 2004 வரைக்கும் இந்த காயினை அச்சடிச்சிருக்காங்க. இது வந்து 9 கிராம் எடையுள்ள இந்த காயின் காப்பர் நிக்கலால் செய்யப்பட்டது.
இதில் ரேரு ஸ்கேர் இருக்குது, வெவ்வேறு வருஷம். அதை இன்னொரு வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப ரேரான வருஷம் எதுன்னா 2004 தான். 2004 ஹைதராபாத் மின்ட்டு. ஆனால் இதுலேயும் எல்லா வருஷத்துலேயும், அதாவது 1992லேருந்து 2004 வரைக்குமே உங்களுக்கு ரீடட் எட்ஜு, ஸ்மூத் எட்ஜு ரெண்டுமே வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 2000த்தில் அடித்தது கல்கத்தா மின்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு ரீடட் எட்ஜ் வந்திருக்குது. ரீடட் எட்ஜுங்கிறதுனால இது கொஞ்சம் ஸ்கேராக இருக்குது. இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகும். நாம் இந்த 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிச்சிருக்கிற இந்த காயின்களை பற்றி நிறைய பார்த்துருக்குறோம். இருந்தாலும் இதில் வந்திருக்கிற ஸ்மூத் எட்ஜு, ரீடட் எட்ஜை பற்றி நாம் தெளிவாக விரிவாக ஒவ்வொரு வருஷமாக, அதாவது ரெண்டு ரெண்டு வருஷமாக பார்த்துருவோம். நாம் அடுத்து இதில் ஒரு ஸ்மூத் எட்ஜு வந்திருக்கு, அதையும் பார்த்துருவோம். இதை பாருங்கள், இது வந்து 2000த்தில் அடிக்கப்பட்ட காயின் தான். அதே கல்கத்தா மின்ட்டு தான். அதில் இந்த ஸ்மூத் எட்ஜு வந்திருக்கு. எல்லா வருஷத்துலேயுமே ஸ்மூத்தும் இருக்குது, ரீடட் எட்ஜும் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல விலை போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு இதனுடைய விலை கம்மியாக இருந்தாலும் உண்டியலில் போட்டு வச்சு சேர்த்துட்டு வந்தீங்கன்னா, பழைய காலத்தில் நம்ம அம்மா அப்பா செஞ்ச மாதிரி, நம்ம தாத்தா பாட்டி செஞ்ச மாதிரி நீங்கள் உண்டியலில் இதை போட்டு எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா எதிர்காலத்தில் நல்ல ஒரு மதிப்பான விலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையெல்லாம் பார்த்து பத்திரமா சேமித்து வைங்க. அப்புறம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு நல்ல விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். முன்னே போட்டுட்டு இருந்த மாதிரியே இப்போ நான் காயின் வீடியோ போட ஆரம்பித்ததுலேருந்து 2 நாளுமே எனக்கு நல்ல சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க. உங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனி அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறதுக்கு இது எனக்கு ஒரு ஹெல்த்து டானிக் மாதிரி இருக்குது. அதனால் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு தப்பு தவறு இருந்ததுன்னா அதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து இந்த லிங்க்கில் நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது, நாணயம் சம்மந்தப்பட்ட வீடியோஸு. நான் பாடி வெளியிட்டிருக்கிற பாட்டு வீடியோ எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் கருத்துக்குள் கானம் நாணயம் அப்படிங்கிற பேரில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையெல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.